தம்பி தாங்கள் யார், எங்கிருந்து வருகிறீர்கள் எனக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
ஐயா, இந்த இடத்தின் காவலாளி நான்.
அப்படியா?
என் இடத்திற்குள் யாரோ ஒரு முனிவர்
ஏய், என்ன ரொம்ப டர்ன்னு போய் கிளியுது.
வந்திருக்கிறார். எதுக்கோ வந்திருக்கிறார் தெரியவில்லை. தெரிந்தும் தெரியாது போல் அவரை நாம் விசாரிக்கணும். ஏன்னா நான் காட்டுக்குள்ள வரும்பொழுதே என் கோமணம் மணக்கின்றது.
ஏய், கோமணம் மணக்குதா? துவச்சு காயப்படியா?
அதார எங்கோ மனம் மணக்கின்றது.
எங்கோ?
தமிழ் வார்த்தையில பிரிச்சு பார்த்தா ஒரு வார்த்தை வரும், சேர்த்து பார்த்தா வார்த்தை வரும்.
அப்ப ஆளை கூப்பிட்டு சேர்த்துருவோமா?
அத்தரும் ஜவ்வாதும் மல்லியே பூசினாலும் அங்கம் மணக்கவில்லையே,
ஏய், அங்கம்மா நக்கவில்லையாவா? அங்கம் மணக்கவில்லையே.
அங்கம் மணக்கவில்லையே.
எதிர்பார்ப்போம்.
பிரிச்சு பார்க்கறப்ப ஒரு வார்த்தை வரும், சேர்த்து பார்க்கிற வார்த்தை.
காவலாளியா காவாலியா தூக்குவாளியானார் உன்னைய.
வரட்டு நக்கி, வரட்டும் நக்கி, வரட்டு இன்னைக்கு.
வரட்டு நக்கியா உன்னைய காவாலியா தூக்குவாளியான்னு இருக்காரு பாத்துக்க.
புடிங்க வாத்தியார, விசாரிப்போமா? கானகத்தில் பாட்டு பாடும் சுவாமி யாரையா,
கானகத்தில் பாட்டு பாடும் சாமியாரையா,
மண்ட மேல கொண்ட போட்ட சுவாமி யாரையா, என்ன பெறையா எடுத்து கூறையா. ஹலோ ஹலோ ஹலோ,
கானகத்தில்
கெயின் வச்சு வாலியம், கெயின் வச்சு வாலியம்.
கானகத்தில் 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 வழிமறிக்கும் கானகத்தில் வள்ளி மறிக்கும் காவல்காரனே காவல்காரனே காவல்காரனே.
யாரையா உன் ஊர் பேர் சொல்லையா,
யாரையா உன் பேர் சொல்லையா,
இந்த தன்னந்தனி காட்டுக்குள்ள இங்கு வந்து நிக்கிறையா ரையா, உன் ஊர் பேர் சொல்லையா சொல்லையா சொல்லையா.
யாரையா நீ? யாதும் ஊரை யாவரும் கேளீர் என்று கணியன் பூங்குன்றனார் சொன்ன விஷயம்.
தீதும் நன்றும் பிறர் தர வாரா.
எனக்கு எதுவுமே ஊருதான். என்ன பார்த்துக்க ஏன் வந்து எதுக்கு வந்து கேட்கறதுக்கு யாருக்குமே அதிகாரம் கிடையாது.
அப்படியா?
அப்படி இருக்க முடியும். என்ன வழிமறித்தாய்? எதற்காக என்ன வழிமறித்தாய்?
என்னிடத்திற்குள்ள வந்து என்கிட்டமே என்ன சட்டம் போட்டு அதிகாரமா பேசுற?
எது உங்க இடம்?
இந்த இடம் எமக்கு சொந்தமான இடம்.
ஆடி இடங்க வாழ்க்கையடா, ஆறடி நிலைமை சொந்தப்படான் இருக்கேன். அப்ப அந்த நிலமும் கிடைக்காம போய்கிட்டு இருக்கு.
அது அது அப்போ அப்போ இப்ப அதுவும் கிடையாது.
எப்ப இப்ப அதைத்தான் சொல்றேன், எதுவுமே கிடையாது. இப்ப
இப்ப என்னன்றிய?
எரிவாயு என்று சொல்லக்கூடிய ஒரு எந்திரம் உண்டு. அதுல போய் பின்னவரைய தள்ளணும்னா அடுத்த நிமிடத்துல வீட்டு வாசலே சாம்பலை கொடுத்துட்டு போயிடுறேன்.
சரி,
அப்படியா?
எரிவாயு தகன மேடைக்கு ஏன் இப்ப போறீங்க? 2025 நடமாடும் சுடுகாடே வந்துருச்சு.
அதைத்தான் சொல்றேன், வீட்டு வாசலே கொடுத்துட்டு போயிடுறேன் சாம்பலை.
ஏன் நடமாடும் சுடுகாடு வந்துச்சு?
ஏன்
நம்ம ஆளுங்க சுடுகாட்டையும் பிளாட்டு போட்டு வித்து போட்டாங்க. அப்புறம் வரத்தான் செய்யும்.
இருக்கிற இடம் இந்த இடம்னு கணக்கில்லாத அளவுக்கு நாட்டோட போக்கு போய்கிட்டு இருக்குது.
மக்கள் வளர்ச்சி பெருக பெருக எல்லா இடத்தையும் பாத்ரூம் கிட்ட கூட நீ பிரச்சனை தான்.
இதெல்லாம் சரி, யார் நீங்க?
என்ன யாருக்கு அப்ப நீங்க யாருங்க?
இடத்தின் காவலாளி, திணைக்காவல்.
எந்த காவலாளி? எதை காக்கிற ஆள் நீங்க?
நாங்களும் பொம்பளை காவல் காக்கிற இப்போதைக்கு.
பொம்பளை உன்னால காக்க முடியுமா?
ஏன் பார்த்து தானே இருக்கேன்.
காக்க முடியுமான்னு கேட்கிறேன்.
முடியாது.
அப்புறம் காக்குறேங்கிற
நான் பெண்களுக்கு பாதுகாவலாத்தான் இருக்கேன்.
பாதுகாப்பு கடமைக்கு ஒரு பாதுகாப்புன்ற முறையில் வந்துட்டு இருக்கீங்க.
கடமையை செய்வர் உண்டு.
என்ன எதுக்காக வழிமறித்தாய்?
ஏன் இடத்துக்குள்ள ஏன் வந்தீங்க?
இங்க பாருங்க, நான் எங்கும் தடையின்றி போய் வரக்கூடியவன்.
அடே அப்பா,
என்ன பார்த்துங்க ஏன் வந்தீங்க எதுக்கு வந்து கேட்கறதுக்கு யாருக்குமே அதிகாரம் கிடையாது.
எங்கேயும் போவீங்களோ அப்படின்னு பேரை கேட்டா சொல்லுங்க.
யாருன்னு கேட்குறீங்க? புவியில் அவதரிக்கப்பட்ட ஒவ்வொரு மனிதனும் தன்னைத்தானே கேட்டுக்கொள்ளும் கேள்வி இது, நீ யாரு நான் யார் என்று.
யார்?
ஏன்னா தன்னை அறிந்தவன் தான் மனிதன்.
ஆமா
சில பேர் தன்னை அறியாமல் தன்னை உணராமல் பேசிக்கிட்டு இருப்பேன். நம்ம என்ன நிலையில் இருக்கிறபடி தெரியாம பேசிக்கிட்டு இருப்பேன்.
ஆமா, உன்னை அறிந்தால்
தன்னை முதல்ல அறிந்து கொண்டு பிறரிடத்துல பேச வேண்டும்.
கண்டிப்பா.
அப்படி இருக்கின்ற பொழுது என்னை அவதரிக்கப்பட்டவன் இந்த நாரதராகப்பட்டவன்
அப்போ உங்க பேரு நாரதர் அப்படின்னு உங்களை பையூர்ல சொல்ல சொன்னாங்களா?
நாரதன். பையூர்ல சொல்ல சொல்ல உலகமெங்க அப்படித்தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
நீங்க நாரதர் நான் எப்படி ஏத்துக்கிறது?
நம்பித்தானே ஆக வேண்டும்.
உங்களை பார்த்தாலே எனக்கு கிளம்புது சந்தேகம்.
டேய், மனுஷனோட வாழ்க்கையில சந்தேகம் இருக்கணும்டா. ஆனா வாழ்க்கையே சந்தேகமாகி இருக்கக்கூடாது.
ஓஹோ, அப்படியா?
புரியுதா? என்னை பார்த்தோட உனக்கு சந்தேகம்.
ஆமா, ஏன்னா இன்னைக்கு நிறைய பேர் இப்படித்தான் சொல்லிக்கிட்டு நானும் சாமியாரு நானும் சாமியார் ஊருக்குள்ள உள்ள பார்த்துறாங்க.
என்ன உனக்கு சந்தேகம்? சாமியார் சாமியார் பூலோகத்துல உன்னை போல மனிதனாகப்பட ஆசாமிகள் தெரிகின்றார்கள்.
என்ன பண்றது?
நான் ஆசாமி கிடையாது, நான் தேவலோக சாமி.
மொல்ல மாதிரித்தனம் பண்றவனு நான் சாமியார் தான் சொல்றேன். முடிச்ச வைக்கத்தனம் பண்ண சாமி, பொண்டாட்டுக்கு பயந்துக்கிட்டு கோயில்ல பிச்சை எடுக்கிறேன்னு சாமி தான் சொல்றேன்.
முடிச்சவைக்குத்தனம் பண்றவனும் சாமியார் பண்றேன், அவனும் சாமியார் சொல்றேன்.
வட்டிக்கு கடனை வாங்கி கெட்ட முடியாதுன்னு சாமியார் தான் சொல்றேன். பல பொம்பளைய வச்சிருக்காலும் சாமியார் தான் சொல்றாங்க.
வச்சிருக்காள் இங்கே கை நீட்டு சொல்றான் மடப்பல.
நான் சாடாத உங்களை சொன்னா உங்களுக்கு குற்றம் இல்லைஞ்சா குறுகுறுக்கு உங்களுக்கு ஏன் பட்டுக்கிடுச்சு?
அப்புறம் வச்சிருக்கிற ஆள் மட்டும் இங்கே சொல்ற. ஏய், நான் பல மூலையில பார்த்தாலும் புரியுதா?
பல பொம்பளை பார்த்தீங்கன்னா நாளைக்கு போய் ஜிஹெச்ல எதுவும் உடம்பு செக் பண்ணி பாருங்க, எது வந்திருக்க போகுது.
எதுக்குடா மடப்பல உனக்கு வர்றப்படா? நான் பார்த்திருக்கேன்னா நல்விதமான கழகத்தை ஏற்படுத்துவதற்கு நான் பார்த்திருக்கேன்.
அப்படியா?
ரம்பை ஊர்வசி மேனகை திலோத்தமை சாவித்திரி நல்லாய் நின்ற பலவிதமான பெண்களை பார்த்து பெருமதடி கொடுத்தவன் நாரதன்.
அப்பனா நீங்க நாரதர் தான் சத்தியமா?
நாரதன் சத்தியமாக.
சரி, காட்டுக்குள்ள வந்திருக்கீங்களே, உங்களை பொண்டாட்டி பிள்ளைய தேட மாட்டாங்களா?
திருமணமே ஆகாதவனையா?
கல்யாணம் ஆகலன்னா பொண்ணு கொடுக்கலையா?
கல்யாணம் ஆகாதவன் எனக்கு இருக்கு பொண்டாட்டி புள்ள அப்படி தேட போது?
அப்படியா?
ஆமா,
ஏன் உங்களுக்குன்னு ஒரு ஆசா பாசம் எதுவும் கிடையாதா?
அதெல்லாம் மண் ஆசை பெண் ஆசை பொன்னாசை என்று சொல்லக்கூடிய மூன்று ஆசை இல்லாதவன் நாரதன்.
மண்ணாசை, பொன்னாசை, பொருளாசை, மூணு ஆசையும் அப்பனா உங்களுக்கு சுத்தமாவே எந்திரிக்காது.
கிடையாது, கிடையாது. சுத்தம். மூன்று ஆசையும் இல்லாதவன். மனசுல ஆசை என்பது இருக்காது,
சுத்தமா இல்ல.
கிடையாது.
யூரியாவை தூவி விட்டு பார்க்கணும் தானே, லேசா கிளம்பு தானே.
என்னது யூரியாவா? நீ வேணும்னா உரம் போட்டு பாரு, வாடை குடிச்சு பாரு, வேணும்னா வந்து.
வேணாம் வேணாம் வேணாம். அப்போ உங்களுக்குன்னு எந்த ஆசையும் கிடையாது.
மண்ணாசைனா இந்த மண்ணுல நிக்கலாம், நிற்கக்கூடிய மண்ணு நமக்கு சொந்தமாக வேண்டும்.
ஓ
அதாவது சொத்து சுகம் சேகரிக்கணும் அப்படிங்கிற ஆசை கிடையாது.
ஓ
பொன்னாசை, பொண்ணுன்னா நகை, இந்த மாதிரி நகைகள் ஆபரணங்கள் இதெல்லாம் வாங்கி உடம்புல அணிய வேண்டும் அப்படிங்கிற ஆசை கிடையாது.
கிடையாது.
பெண்ணாசை, பெண்ணாசை என்றால் ஒரு பெண்ணை திருமணம் செய்து காதலை இச்சை கொண்டு குடு இன்பம் என்ற வாழ்க்கையில் ஈடுபட வேண்டும்ங்கிற ஆசை கிடையாது.
ஓஹோ,
இப்படி மூன்று ஆசையை வெறுத்தவன் நஷ்டிக பிரம்மச்சாரி.
நீங்க வெறுத்தீங்களோ பிளேடை வச்சு அறுத்தீங்களோ யாருக்கு தெரியும்?
மடப்பல வெறுத்துட்டா, மனசுல இருந்து வெறுத்துட்டேன்டா.
சுத்தமாவே இல்லை.
சுத்தம் கிடையாது.
நெசமாவே இல்லையா? மாத்திரை விட்டு பார்க்க வேண்டியதானே?
விருப்பம் இருந்தா தான் எதையும் பார்க்கலாம்ல. விருப்பம் இருந்தா நீ சொல்லக்கூடியதெல்லாம் தேவை கிடையாது, அதுவா வந்துடும்.
அப்படியா?
இந்த எண்ணம் கிடையாது.
சரி, அப்போ உங்க அப்பா அம்மா ரொம்ப புண்ணியம் செஞ்சிருக்காங்க, இப்படி ஒரு பிள்ளைய பெற்றிருக்காங்கல்ல.
என்ன?
ஆமா, உங்க அப்பா யாரு?
ஆமா, எங்க அப்பா பிரம்மா படைக்கிறாரு.
என்ன வேலை பார்க்குற? என்ன வைக்கப்படப்பா?
அது ஒப்பையும் படைப்பாடுறான். மடப்பலை படைப்புடா, படைப்புல படைப்பு. இந்த உலகத்தின் 4 வகையோனி 7 மிக பிறப்பு 7 முதல் 84 லட்சம் சீவராசிகளை படைக்கிற தத்தை பிரம்மனாகப்பட்டவர்.
படைப்பு. ஓ, 84 லட்சம், 84 crores. Oh my God. சரி, நான் கேட்குறேன், இவ்வளோ லட்ச ஜீவராசி உங்க அப்பா படைச்சிருக்காருல்ல, எல்லா உசிரியுமே படைச்சது உங்க அப்பா தானா?
எங்க அப்பா தான் படைக்கிறாரு. எங்க அப்பா.
ஆ? சரி, இந்த எதுக்கு இருக்க வேப்ப மரத்தை யார் படைச்சா?
எங்க அப்பா தான்.
புளிய மரம்?
தம்பி, தாவரங்கள், உயிர் வாழ்வன, நீர்வன, பரப்பன, விலங்கு, மனிதர்கள், தேவர்கள் அனைவரையும் படைச்சது எங்க அப்பா தான். ஒவ்வொரு மரமா கேட்க.
நான் கேட்டா நீங்க சொல்லணும். என்ன உங்களுக்கு பட்டுக்கிருச்சப்ப?
சரி கேளு.
வேப்ப மரத்துல என்ன பூ பூக்கும்?
வேப்பம்பூ தான்டா பூக்கும்.
புளிய மரத்துல,
புளியம்பூ,
புங்க மரத்துல, போஸ்ட் மரத்துல
புங்கம்பூ. டேய், போஸ்ட் மரத்துலையா?
ஏன் பூக்கும்ல? பழுப்பு பழுப்பு.
அது கண்டிப்பா தேவை இன்னைக்கு உடைய காலகட்டத்தில்.
மெடிக்கல்ல ஒரு பூ இருக்கு, பாதுகாப்பு.
அது ரொம்ப பாதுகாப்பு.
இல்லைன்னா நம்ம வச்சிருவாங்க ஆப்பு.
அதே வேலையை திருவாவளைய
இல்லைங்க, நான் அதுக்கெல்லாம் அப்பாற்பட்டவன்.
பாரு என்ன மாதிரி இருப்போலைய
நானும் சாமியார் தான். நீங்க
சொல்லிக்கிறது வெளியில.
அப்படி இருக்கீங்க, நான் உள்ளுக்குள்ள அப்படி இருக்கேன், வேற ஒன்றும் கிடையாது.
ம் ம் சரி.
சரி, இவ்வளவு சிறப்பான விஷயத்த பேசுறீங்க, வைக்கிறீங்க.
ம் எங்க அப்பா தான்.
உங்க அப்பா தானே பிரம்மா. மனிதனோட தலையெழுத்தெல்லாம் எழுகிறது உமது தந்தை.
எங்க அப்பா.
ஒருத்தருக்கு குழந்தை பிறக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த குழந்தை பிறந்ததை உங்க அப்பா என்ன கணக்குல போய் எழுகுவாப்புல?
ம் பிறப்பு கணக்கு அது.
ஓ, பிறக்கிறதுனால பிள்ளை கணக்கா?
பிறப்பு. ஆமா, பிள்ளை கணக்கு.
அப்ப போடுறது என்ன கணக்கு?
ஓ, என்னது
போடுறது
ஓடுனா மாடு கண்டு ஓட்டுருச்சு, ஆடு குட்டி ஓட்டுருச்சு அப்படி சொல்றோம்ல.
சரி, ஓஹோ, போடும் கணக்கு.
ஆமா, அது பறவைகள் குஞ்சு பொரிப்பது.
பொறிப்பது? முட்டை பொரிஞ்சா என்ன வரும்? முட்டை பொரிஞ்சிச்சுன்னா என்ன வரும்?
குஞ்சுதான் வரும்.
சிப்பை திறந்தா
செருப்பு ஒரு வட்டி பட இதுக்கு தான் கேட்டியாடா நீ?
விகேசி பிராண்டா இருந்தா ரெண்டு வீட்டுக்கு அனுப்பி வைங்க.
இருக்கிறத முத பத்திரம் பண்ணி பார்த்துக்க. ஆட்டிய போடுறாங்க சங்கத்தில்.
நான் கேட்கிறேன், வந்திருந்து இந்த கட்டையை இப்படி தட்ட ஒரு வார்த்தை சொல்றீங்களே, அது யாரு?
நாராயணன் என் பாட்டன் பெருமாள் மகாவிஷ்ணு.
இந்த நாரா பாட்டு என்ன யாரு?
என் பாட்டனைய எங்க அப்பனோட அப்பா.
உங்க அப்பா, அப்பாவோட அப்பா.
ஆமா ஆமா.
சரி, உங்க அப்பா எது மேல உட்காந்துருப்பாரு?
எங்க அப்பா தாமரை பூவில் அமர்ந்திருக்கக்கூடியவர்.
எது மேல உட்காந்துரு? தாமரை மேல. அப்ப உங்க அப்பாவோட உங்க அப்பா
அவர் வந்து ஆதிசேடன் என்ற பாம்பு மேல திருப்பார் கடல்ல, திருப்பார் கடல் இருக்கும், கடலுக்கு மேல பாம்பு, ஆதிசேடன் என்ற பாம்பு, பாம்புக்கு மேல என் பாட்டன் பெருமாள்.
திருப்பா. ஓ ஓ, தண்ணி, தண்ணிக்கு மேல ஆதிசேஷன்ற பாம்பு.
காரணம் என்ன அப்படின்னா, இந்த உலகம் வந்து மூன்று பக்கம் நீர், ஒரு பக்கம் நிலம்.
ஆமா,
இந்த ஒரு பக்க நிலத்துல தான் அனைத்து உலக நாடுகளும் இருக்கின்றது.
தீபகற்பம்
ஆமா. அப்ப இந்த உலகத்தை வந்து கடல் தண்ணி பொங்கி உலக மக்கள் அழித்து விடக்கூடாது என்பதற்காக திருப்பார் கடலை ஆதிசேடன் என்ற பாம்புல என் பாட்டன் பெருமாள் படுத்திருக்கார். இவர் பெருமாள் சிவபெருமான் காப்பாத்துறாரு.
திருப்பார்க்க. ஓ ஆ ஆ
ஏன்னா ஒரு நேரத்தில் கங்கையாகப்பட்டவள் இந்த பூலகம் எங்கும் தண்ணியாக நிரம்பி நின்றாளாம்.
ஓஹோ,
ஆதிபராசக்தியோட கைவரிலிருந்து தோற்றுவிக்கப்பட்ட கங்கை, அந்த கங்கையால் உலகம் அழிய போனது.
கங்கை
தண்ணி எங்க பார்த்தாலும் தண்ணி.
தண்ணி.
அப்ப காப்பாற்றியது யாரு தெரியுமா? சிவபெருமானாகப்பட்டவர். கங்கையாக இந்த கங்கையினால் உலகமே அழிய போதே, இந்த உலக மக்களை காக்க வேண்டும் என்பதற்காக அந்த கங்கையாகப்பட்டவர் தன்னுடைய ஜடாமகுடத்தில் அடக்கி வச்சிருக்காரு.
ஓ,
இன்னைக்கு பாருங்க, ஜடா மகுடத்தில் ஒரு பெண் இருக்கும்.
சடாமகுடத்துல. ஆமா
அது யாருன்னா கங்கை என்ற பெண்ணு.
ஆமா, தண்ணியை கக்குன வாக்கலையா?
சிவபெருமானுக்கு மகள் முறை வேண்டும்.
ஓ,
அதை சில பேர் தப்பா சொல்றேன். ஒரு பொண்டாட்டி எங்கே வச்சிருக்க, ஒரு பொண்டாட்டி கள்ள பொண்டாட்டியா ஒளிச்சு வச்சிருக்காருன்னு.
ஒளிச்சு வச்சிருக்காருண்டு.
அது மகள் முறை வேண்டும். கங்கை என்ற நீர் பாருங்க, அந்த கங்கை நீர் பூலோகத்துக்கு போதுமான அளவு தண்ணி விட்டா போதும்னு அடக்கி வச்சிருக்காரு.
ஓ
அப்ப அன்று சிவபெருமானும் இந்த தண்ணியால் உலகம் அழிய போதுன்னு காப்பாத்தினாரு.
ஓ
என் பாட்டன் பெருமானும் உலகம் அழியஞ்சிடக்கூடாது அவரும் காப்பாத்திக்கிட்டு இருக்காரு. ஆனா இன்னைக்கு பூலோகத்துல இந்த தண்ணியால சீரழிந்து கொண்டு இருக்கின்றது, அழிந்து கொண்டிருக்கின்றது.
ஓ அப்பா. ஓ
இதை காப்பாத்துறதுக்கு யாரு வர போறான்னு தெரியும்.
ஓ, இப்போ உங்க பாட்டை நாராயணே தண்ணி மேல இருக்கிற பாம்பு மேல படுத்திருக்காரு.
படுத்திருக்காரு, படுத்திருக்காரு.
அப்போ உங்க பாட்டை நாராயணன் தண்ணியை போட்டு படுத்திருக்காரு.
இந்த கிளம்பிட்டான தண்ணியை போட்டு படுத்திருக்கா.
தண்ணி மேல பாம்பை படுக்க போட்டு படுத்திருக்காரு.
தண்ணிக்கு மீது அமர்ந்திருக்கின்றார், படுத்திருக்கார்.
சரி, உங்க பாட்டை பாம்பு மேல படுத்திருக்காரு, அவ்வளவுதானே.
ஆமா, அவ்வளவுதான்.
இப்ப யாருக்காவது பிரச்சனைனா காக்கும் கடவுள் உங்க பாட்டை பெருமாள்.
பெருமாள். ம்,
இப்ப யாருக்காவது பிரச்சனைனா உங்க பாட்டை எந்திரிப்பார்ல, படுத்துக்கு தூங்குறவரு
ஆமா, அவதாரமா எடுக்கக்கூடியவர் தானே, எழுந்திருப்பார்.
எந்திரிப்பாரு. ஒருவேளை யாருக்காவது பிரச்சனை வந்து உங்க பாட்டை எந்திரிச்சா உங்க பாட்டை படுத்திருக்கிற பாம்பு எந்திரிக்கும்ல.
எந்திரிச்சா விருப்பப்பட்டா எந்திரிக்க, இல்லைன்னா பேசாம படுத்து கிடக்கு.
சரி, பாம்பு எது மேல படுத்திருக்கு?
பாம்பு தண்ணியில தண்ணி வந்துடும், தண்ணி வந்துடும்.
எது மேல படுத்திருக்கு? அப்ப பாம்பு எந்திரிச்சா தண்ணி வெட்டியா போயிரும்ல. போங்க,
கடல் தண்ணி வந்து உலக மக்களை அழிச்சோம்டா, மடப்புல அழிக்க கூடாதான்னு படுத்திருக்காங்க.
படுத்திருக்காரு. பரவாயில்ல, எங்க நீ இப்படி இருக்கான்னு பேசிட்டு வர்றீங்களே.
இன்னைக்கு நாடு எதை நோக்கி போய்கிட்டு இருக்கு?
ஆஹா, பாருக்குள் நல்நாடு நம் பாரத நாடு.
அழிவை நோக்கி போய்கின்றது. எந்தெந்த விதத்தில் இந்த நாட்டோட போக்கு இன்னைக்கு அழிந்து கொண்டிருக்கின்றது அப்படின்னா, மது பழக்கத்தினால போதைக்கு அடிமையாகி உலகமே சீரழிந்து கொண்டிருக்கின்றது.
எல்லா விதத்திலையும் அழிஞ்சுக்கிட்டு தான் இருக்கு.
இளைஞர்கள் அதிகமாக கெட்டுவிட்டார்கள்.
ஆமா,
இன்னொரு விஷயத்தில் அழிந்து கொண்டிருக்கின்றார்கள், கெட்ட விஷயத்தை.
என்னங்க?
அதாவது கைதொலை பேசி இம்புட்டு அகலம் இருக்க வரைக்கும் பிரச்சனை இல்லாமல் இருந்துச்சு.
ஆமா.
இம்புட்டு அகலமாக இருக்கிறது இம்புட்டு அகலத்தில் வந்துச்சு. அதுக்குள்ள தான் அம்புட்டு பிரச்சனைகள் உண்டு.
ஓஹோ, புது பொண்டாட்டி.
புரியுங்களா? நல்ல விஷயங்களும் இருக்கின்றது, பார்க்கக்கூடாத கெட்ட விஷயங்களும் இருக்கின்றது.
ஆமாங்க,
அந்த காலத்துலலாம் ஒரு கூட்டு குடும்பம்னு இருந்தாங்கன்னா தாத்தா பாட்டியும் சித்தப்பா பெரியப்பா எல்லாம் ஒரு வீட்டில் இருப்பாங்க.
மொத்தமா இருப்பாங்க.
ஒவ்வொருத்தரும் ஒருத்தரும் விதமாக பேசிக்கொண்டு சில கதைகளை எடுத்து சொல்லிக்கொண்டு ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிட்டு இருந்தாங்க.
ஆமா.
இன்னைக்கு அப்படியா இருக்கு?
இல்ல,
ஒரு வீட்டுக்குள்ள 10 பேர்னாலும் 10 பேர் கையிலும் கை தொலைபேசி அவை மூலமையில அங்கே உட்காந்து இரவு பார்த்துக்கிட்டே இருக்கேன்.
10 பேரும் தலையை கவுந்துக்கிட்டே இருந்துறியா, யாரும் பேசிக்கிற கூட கிடையாது.
ஆமாம், இங்கேயும் பாருங்க, நாடகத்தை பார்க்காம சில பேர் அப்படித்தான் பார்த்துக்கிட்டு இருக்கு. என்னத்தை சொல்றது, அப்படித்தான் போய்கிட்டு இருக்கு.
ஏங்க புது போனும் புது பொண்டாட்டியும் ஒண்ணுங்க.
என்ன சொல்றீங்க?
ஆரம்பத்துல ரெண்டையும் தடவிக்கிட்டே தான் கிடப்பாங்க.
நிறைய தடவி இருக்கு, நாடே அப்படித்தான் போய்கிட்டு இருக்கு.
இல்ல காலப்போக்கில் செல்லு மேல உள்ள ஆசை விட்டு போயிடும்.
சரி, அதெல்லாம் இருக்கட்டுமுங்க. வேற என்ன பத்தி என்ன தெரிஞ்சுக்கிறோம்?
இல்ல இவ்வளவு நல்லவரா இருக்கீங்க, உங்களுக்கு பொண்டாட்டியில நினைப்ப எனக்கு கொஞ்சம் வயிற்றுச்சலா இருக்குது.
இப்ப கிடையாது, முப்பரப்புல உண்டு. உபகரணம் என்ற பேர்ல சித்திரத்தோட புத்திரிகள் 52 பேரு, 52 மனைவிகள் உண்டு.
எத்தனை பொண்டாட்டி உங்களுக்கா?
52 பொண்டாட்டி. எனக்கு அப்புறம் யாருக்கு
என்னங்க, நாங்க பூலோகத்துல ஒன்ன கட்டியே உபத்திரியமா இருக்குது, நீங்க 52 கட்டி என்ன பால் பண்ண வச்சு நடத்துனீங்களா?
மடப்பல 52 பெண்ணையும் திருமணம் சிரிக்கிறது. 52 பெண்ணையும் திருமணம் எடுத்து உலகத்தில் அச்சரங்களா கொடுத்துருக்கேன். நீ ஒன்னை கட்டி உபத்திரம்னு சொல்லக்கூடாது.
ஓ,
எங்கேயே பிறக்கப்பட்ட ஒரு பெண்ணு உன்னை நம்பி வந்து உனக்காக வாழ்க்கையை கொடுத்து உனக்காக ஒரு வாரிசை பெற்றெடுத்து தரக்கூடியவள உனக்கு உபத்திரியமாடா?
போலும் போலும், எங்கேயாவது வாங்க.
ஏண்டா மடப்பல இருக்கிற ஒன்றை கட்டுனா அந்த ஒண்ணுக்கு தேவையானது என்ன அப்படிங்கிற வாங்கி கொடுத்து அதை பார்த்துக்கிறணும்டா.
ஓ, ஒண்ணுக்கே தீனி ஓட முடியல, நீங்க வேற இதுல 7 8 கட்டி எவன் இழுத்துக்கிட்டு தர்றது?
தீனி ஓட முடியலையா? என்னமோ தவிடு புண்ணாக்கு வாங்கி கொட்டுற மாதிரி சொல்லி விட்டுருக்க, தீனி ஓட முடியலன்னு.
என்னங்க பண்றது? என் குடும்பத்தெல்லாம் சொல்ல போனா ஏ தலை வலிக்கும் சாமி. நான் உங்ககிட்ட சும்மா அதே கதைக்காண்டி சிரிச்சு சிரிச்சு பேசுவேன், மனசுக்குள்ள 1000 கவலை இருக்கு.
என்ன அப்படி அப்படி என்ன உனக்கு கவலை? அது கட்டிய துணவியார் மீது உனக்கு என்னடா கவலை?
பொண்டாட்டினால பிரச்சனை கிடையாது, என் மாமியா தான் எனக்கு பிரச்சனையே.
மாமியா பொண்டாட்டியை மட்டும் பார்த்துக்கிட்டு நீ ஏன் மாமியால பார்த்துக்கிட்டு திர்ற?
எங்க ஒரு நாள் என்ன பண்ணிட்டு புதுசாக பழகுற டான்ஸ் ஒன்று வந்துருந்துச்சு.
புதுசா பழகுற டான்ஸா?
சரி பழகுற டான்ஸ்னு சொல்லி கொடுப்போம்னு அன்னைக்குன்னு கொஞ்சம் கட்டி பிடிச்சி ஓவரா அமைக்கி போட்டு கொஞ்சம் கட்டி கையையே பட்டு ஆடி போச்சு.
சரி, டேய், பழகுற பழக வரக்கூடிய நாட்டியக்கார பெண்கள்ட்ட இப்படித்தாம ஆடணும்னு சொல்லி கொடுக்கணும்.
அதை சொல்லி கொடுக்குறப்ப கையால் மேலே போட்டுரு.
அதுக்காண்டு பந்து பழகும் போதே கட்டி பிடிச்சாட சொல்லி கொடுப்ப.
அது பப்புன்னு தானங்க.
என்ன பப்பூனு?
இதை யூடியூப்ல எடுத்து போட்டு விட்டாங்க.
சரி
இதை என் மாமியாரி லூசு முண்டை செல்லுல பார்த்துருந்துருக்கா.
சரி,
சரி பார்த்துட்டு அம்மிக்கிட்டு இருக்க கூடாது, மருமையன் பொழப்புக்காண்டி இப்படி பண்றாரு நமக்கு வேணா. இதை என் பொண்டாட்டி செல்லுக்கு பார்வர்டு பண்ணிவிட, பாரு உன் புருஷன் பண்ற கூத்த அப்படின்ட்டு வீட்டுக்குள்ள கூட நுழையலங்க. வாசல்ல என் பொண்டாட்டி இத்த தண்டியோட உட்காந்துருந்தான் விளக்க மாத்த.
என்னடா
என்னமான்னு கேட்டேன். பேசிக்கிற நிறைய அடிச்சிட்டாங்க. சத்து சத்து சத்துண்டு. ஏன்டா என் குடிக்குமா என் குடிக்கு கட்டுன்னு பொண்டாட்டிய காலை முக்க சொன்னா இதுல வட்டுக்கிறதுன்ற செல்லுல வைக்கிற ஊரு பையன் பொண்டாட்டி அந்த அமுக்கு அமைக்கிருக்க ஏன்டா சாண்டா குடிக்கணும். எனக்கு அப்படியே அவமானமா போய் பெரிய கொச்சக்கவரை எடுத்துட்டு போய் வீட்டுக்குள்ள ஓடி போய் பேன்ல கவுத்த மாட்டி தொங்கிட்டேன் சாமி.
ஏ பிள்ளை அவசரப்படுறோம்டா, சொல்லி புரிய வைக்கணும்ல. அதெல்லாம் தொழிலுக்காம பண்றதுமா, அந்த மாதிரி எண்ணங்கள்லாம் கிடையாது.
1.5 மணி நேரம் நான் தொங்கியிருக்கேங்க. நாக்கெல்லாம் வெளியே தள்ளிருச்சு. ஆனா அந்த மானங்கட்ட உசுறு மட்டும் போய் தொலையலைங்க.
ஏ உனக்கு ஆயுசு ரொம்ப கெட்டியா, என் தந்தை பிரம்மனாகப்பட்டவன் ஆயுசு உனக்கு நல்லா கெட்டியா எழுதி வச்சிருக்காரு.
கெட்டியாவும் எழுகல, ரொட்டியாவும் எழுகல. ஏன் நான் சாகல?
ஏண்டா 1.5 மணி நேரம் 2 மணி நேரமா தொங்கிக்கிட்டு கிடந்திருக்க, நாக்கு வழியில வந்துருச்சு, உயிர் போகலன்னா அப்புறம் பெரிய விஷயம் இல்லையா அது?
பெரிய விஷயம் தான் சாமி. ஏன் சாகல தெரியுமா?
ஏன்
ஏன்னா நான் தூக்கு போட்டு தொங்குன பேனு டேபிள் பேனு கீழே
வெட்டிப்பழ மேல சுத்துற பண்ணதுக்கு இருக்கணும்டா அறிவட்டவனே. கீழே வச்சிருக்க ஓடுற தூக்கு போடுறான் மோர கட்டை,
பேன்ல தூக்கு போட்டா செத்துரும்டாங்க. எந்த ஃபேனுன்னு சொல்ல மறந்துட்டாங்க.
மோர கட்டைய. சரி வேற என்ன தெரிஞ்சிருவோம், பேர் என்ன?
வராதவர் வந்திருக்கீங்க, எங்க இடத்துக்கு வாங்க சாமி.
சரி. ம்,
உள்ளதான் அந்த புள்ள இருக்கு.
எந்த புள்ள?
இப்ப நான் செகண்டா லவ் பண்ற புள்ள.
இரண்டாவது.
ஆமாங்க.
பரவாயில்லையா? இரண்டாவது தரவன மூத்த தரத்துல சொல்லிட்டியா? ஒத்து போயிட்டா எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஒத்து போயிட்டதான் யாருக்கு பிரச்சனை இருக்கு?
சரி இருக்கட்டேன். உங்க பேரு?
வீரத்தேவன், நம்பிராசை, நங்கை மோகினி, குடும்பம் அவரே தான்.
உங்க அப்பா பேரு? அம்மா பையன்? வேடூல நம்பி அவரோட மகனாடா நீ?
ஆஹா, அவர் தான் எங்க அப்பா.
ஆ டேய் மடப்ப ரெண்டும் ஒண்ணுதான்டா.
அப்படியா?
7 பேர்ல கேள்விப்பட்ட அண்ணாங்க.
மிச்சம் 6 பேரு வேலை வெட்டிக்கு போயிட்டாங்க.
நீ ஒரு ஆளுங்க திர்ற. இந்த ஆளோலம் சொல்லிட்டு இருக்கான்னு கேட்டது அது யாரு?
இங்க திருட்ட தங்கச்சி வள்ளிங்க.
தங்கச்சியா?
வள்ளி வள்ளி வள்ளி.
வள்ளியா? வள்ளியா?
ஆ வள்ளி.
ஏடா வள்ளையா?
ஆமா, வள்ளனா சும்மா போறீங்களா?
அப்புறம் வந்திருப்பது வள்ளி.
வள்ளி பெயர் வந்திருப்பது வள்ளி, பெயர் வள்ளி.
பார்க்கணும்.
முடியாது.
ஏன்?
ரெண்டாவது ஒரு காதல் இருக்குல்ல, அந்த பிள்ளைய நீங்க பார்க்கணும்.
ஆமா, உன் காதலிய போய் நான் எதுக்குடா பார்க்கணும்?
ஆசீர்வாதம் கொடுங்க.
ஆசீர்வாதம் நல்லா கொடுப்பேன், வரட்டும்.
பெரிய மனுஷன் இல்லையா? என்னங்க என் தங்கச்சி பேரெல்லாம் கேட்டீங்க, என் ஆளு பேரை கேட்கவே மாட்டேன்.
சரி, உன்னுடைய ஆள் பேர் என்ன?
என் ஆளு பேரு சக்கு.
ஏண்டா தண்ணியும் பிடிக்கிறக்காண்டி உள்ள ஒரு சக்கு வச்சிருக்காள் அந்த மாதிரியாடா?
அவங்க கொலசாமி சக்கம்மா, சுருக்கி சக்கு, சுப்பிரமணிய சுக்கி சுப்புன்னு வைக்கிறாங்கல்ல அது மாதிரி
உன் காதலி பேரு சக்கு, உன் பேரு டேய்.
சக்கு. என் பேரு சொக்கு. மதுரை சொக்கநாதன் ஏன் குலசாமி.
ஓ அத நல்லா இருக்கேடா, சக்கு சொக்கு.
சொக்கநாதனை சுருக்கி சொக்கு சொக்கு.
ஏண்டா நீங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி உங்களுக்குன்னு ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா அதுக்கப்புறம் பேர் வைப்பீங்க?
சரி, புடிச்சுக்கிட்டு நக்கு.
மடப்படை பேரு.
சக்கு சொக்கு நக்கு. அந்த இக்குனே
சக்கு சொக்கு நக்கு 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 சொக்கு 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 சக்கு நக்கு நக்கு சொக்கு சொக்கு நக்கு நக்கு.
சாமியா இருக்கு, பிடிக்கல போல.
யாருமே பேர் வைக்கிறாங்க விளங்கா போயிலுங்க.
பேக்கில தேன் இருக்கு சாமி, நான் எடுத்துட்டு வரேன். கண்ணே படுக்க குத்து பவதாரணி
ஏய்
எங்க குத்திக்க இருக்காண்டே தெரியல. வா வஞ்சி கொடியே வா, வண்ண நிலவே வா, ஓடாத ரயிலே வா, உருகாத தேனே வா, வா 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 வா.
ஓ
காத்திருந்து கதவை தோறந்து உள்ளுக்குள் வாடி.
கைப்பட்டது தொட்டது தொட்டது குன்னேவா, திரும்பி கதவை திறந்து உள்ளுக்குள் வாடி, காதல் செய்ய காத்து கிடக்கே உள்ளத்தை தாடி, ஏ வஞ்சி கொடியே வண்ண நிலவே வாசக்கொடியே வா, கைப்பட்டது தொட்டது தொட்டதும் கண்ணே வா. கண்ணே தாராவதி, ஓ தாராவதி, யாருன்னு தெரியலையே.
ஏய் ஏய், பூஜைக்கேத்த பூவிது நேத்து தானே பூத்தது.
பூத்தத யாரது? டூ டூ
பூச்சிக்கேத்த பூவிது நேத்து தானே பூத்தது, பூத்தத யாரத பார்த்தது? மேல போட்ட தாவணி
சீலையாகி போனது
சேலை இழுத்து விடுவதும்
வேலை.
கொக்கு ஒண்ணு கொக்கி போடுது. பூஜைக்கேத்த பூவிது
நேத்து தானே பூத்தது
பூத்தத யாரத?
பார்த்தது. அதுவும் நல்லா தான் இருக்கு.
பாவாடு கட்டையில பார்த்தேன்னு. டேய் எதனா பாக்குற நீ? ஏன்டா எடுவிட்டு?
மச்சத்தை பாக்குறேன்.
ஐயா ஆப்பா,
நான் கூட நீ குடிக்க போறியான்னு நினைச்சேன்.
இப்ப வராதுன்னு தெரியும்.
தேன்றாட்டை தேடிக்கிட்டு இருக்கேன்.
பாவாடை கட்டையில பார்த்தேன்னு மச்சம்,
ஆனாலும்
நெஞ்சுக்குள்ள ஏதோ ஆச்சு,
நோகாம பார்த்து புட்டா வேற என்ன மிச்சம்?
கல்யாணம் கட்டிக்கிட்டா இன்னும் சொச்சம்.
அச்சு வெள்ள பேச்சுல ஆள தூக்குற, கொஞ்ச நேரம் பாருடா கூலி கேக்குற,
துள்ளி ஓடும் புள்ளி மாட மல்லி வேட்டி இருக்குது.
மாம பேச்ச கேட்ட வேப்பங்குத்தி இழுச்சது,
பூஜைக்கேத்த பூவிது
நேத்து தானே பூத்தது.
இது பூத்தத எத்தனை பேரு?
ஓ ஓ
ஊரெல்லாம் உன்னை பத்தி எமில்ல
ஐயோ,
போதாக யாரும் இல்ல தூது சொல்ல.
வாய் வார்த்தை பொம்பளைக்கு போதாத புள்ள,
கல்ஜாட போல ஒரு பாஷையில் ஐயோ வந்து நீ சோப்பு போடு பரட்டு பரட்டு.
சுத்தி சுத்தி வந்து நீ
ஒட்டி போன மயிருக்கு சீப்ப தேடுற.
துள்ளி ஓடும் புள்ளி மான மல்லி வேட்டி இழக்குது.
முருகா
யாரெங்கே
அடடடடடடடடடடடட.
அழைத்த விஷயம்,
வாருங்கள் உச்சுவாமி.
அழைத்த விஷயம்.
சாமி வந்திருக்குமா?
யாருக்கு சாமி
நாரதரே.
வந்திருப்பது? யார்?
நாரதர்.
இங்க அவர் சாராயம் கேட்டு வர்றாங்க இருந்து. ஐயோ,
இன்னாரெல்லாம் சாராயம் கிடைக்காதுங்க.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்க விழலாமா?
ஒரு கிளாஸ் 200 ரூபா. ஆமா
பெருமச்சேரி
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி மலைக்கு விழலாம் மாமா.
இங்க பொம்பளைங்க காத்துப்பட்டு அச்சம் மாட்டம் ஞானம் போயாச்சா, காத்தோடு காத்தாக பறந்தாச்சா. பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்க விழலாமா?
வீரெல்லாம் மாமா மாமா.
மாமாவா?
பவதாரணி, சாமி வந்திருக்கிறார். நமது குலப்பண்பு குன்றாமல் வரவேற்பு கொடுக்க வேண்டும்.
தேவலோகத்துல ரொம்ப ஊர்வசி மேனகோட நடனம் பார்த்துருக்கேன்டா. இந்த காட்டில் மாட ஒரு நடனம். உங்க ஆட்டம் பாட்டத்தை பார்த்து மட்டிலா மகிழ்ச்சி.
அம்மா
இவளத்து உங்க தலைவி யாரு?
தங்கச்சி.
வர்ற சொல்லி அவன் தங்கச்சியா.
வேலை வேலை
சாமி ரொம்ப உக்கிரமா இருக்காரு.
நம்ம வீட்டில்
திருநீர் எடுத்து போடுமா. இது வராத பூதி. தங்கச்சி.
பிள்ளை நீலா இரண்டும் வெள்ளை நீலா.
லலலாலை போலவே விளையாடுமே சுகம் நூறாகுமே மண் மேலே துள்ளுமான் போலே. பிள்ளை நிலா இரண்டும் வெள்ளை நிலா, பிள்ளை நிலா இரண்டு வெள்ளை நிலா. என்னாலும் நம்மை விட்டு போகாது வசந்தம், தோளோடு ரோஜா ரெண்டு உறங்கும், தள்ளாடும் பூக்கள் எல்லாம் விளையாட அழைக்கும், ஏதேதோ ஏழை மனம் நினைக்கும். தென்னை இளஞ்சோலை பாடல், தென்னை இளஞ்சோலை
இந்த அடைவரும் மாலை, இந்த அடைவரும் மாலை,
கையிரண்டில் அள்ளி கொண்டே காதோடு அன்னை மனம் பாடும், கண்கள் மூடும்.
பிள்ளை நிலா இரண்டும் வெள்ளை நிலா. லலலா
பிள்ளை நிலா இரண்டும் வெள்ளை நிலா,
மலை மேல மலையடிக்க
மழை மேல மழையடிக்க,
மாந்தோப்பில் குடை பிடிக்க
மாந்தோப்பில் கொடை பிடிக்க,
ஆவார காட்டுக்குள்ள ஆயிரம் பூத்திருக்கு மங்காத்தா காத்திருந்தா
ஆயிரம் பூத்திருக்க, மங்காத்தா காத்திருந்தா மாமான பூப்பறிக்க, தான தந்தன தான தானா தான தந்தன தானா.
தான தந்தன தனதந்த தந்தன தான தந்தன.
ஆளான சிங்கம் ரெண்டும் கை வீசி நடந்தால்
Left right left.
காலடியில் பூமி எல்லாம் அடங்கும். சிங்கார தங்கம் ரெண்டும் தேர் வளர்ந்தாள்.
லலலா லலலா.
ஆகாயம் வந்து இங்கே வணங்கும் உங்களா உயிர் சுமந்தேனே,
உங்களால் தானே, உங்களால் தானே.
உயிர் சுமந்தேனே. கையிரண்டில் அள்ளி கொண்டு காதோடு அன்னை மனம் பாடும் கண்கள் மூடும்.
பிள்ளை நிலா இரண்டும் வெள்ளை நிலா
லலலாளை போலவே சுகம் தூதாகுமே
விளையாடுமே மழ் மேலே.
துள்ளுமான் போலே. லா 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 லா.
என்ன நாய் ஒழிச்ச மாதிரி இருந்துச்சு இடையில.
பயங்கரமா சிரிக்கிறீங்க அண்ணா.
தங்கையே.
வணக்கம் அண்ணா.
அண்ணன் காட்டுக்குள் வேட்டைக்கு சென்ற பொழுது கண்டெடுத்த கனகவேங்கை பூங்குருத்தி நம்மிடத்திற்கு அண்ணன் காவலுக்கு வந்த தருணத்தில் ஒரு முனிவராகப்பட்டவர் கண்ணில் தென்பட்டார்.
நானே அது. அந்த முனிவருடைய பேர் என்னவோ எனக்கு தெரிந்து கொள்ள ஆவலாக இருக்கின்றேன் அண்ணா.
அவர் பெயர் நாரத மகரிஷி தங்கையே.
நாரதரா இங்க வந்திருக்கிறாரா?
ஆமா, வந்திருக்கார்.
சத்தியமாக, உண்மையாக,
பின்ன அட்வான்ஸ் சங்கத்துல அட்வான்ஸ் கொடுத்தா வராம போயிருவாரா?
நிச்சயமாக.
வந்திருக்காரு.
வரட்டும் வரட்டும். மகானவரை அழைத்து வாருங்கள்.
வாங்க
நான் நல்லாசிகளை நான் பெற வேண்டும்.
வாங்க உச்சிவாமி.
இங்கே பாரு, ஓயாம சாராயம் கேட்குறியா இருந்தாலே
ஐயோ அதெல்லாம் இல்லையே இங்க.
விற்கிற விலைவாசி வேலை
சுவாமியை வணங்குகிறேன், நல் வாழ்த்துக்களை தருவேன். தாங்களை வாழ்த்துவது வணங்குவது எங்களுடைய மரியாதை பண்பு. அப்படின்ற காரணத்தினால தாங்களை காண்பதற்கு 1000 கண், ஒரு கண்ணா ரெண்டு கண்ணா, 1000 கண் வேண்டும் அண்ணா, வேண்டும்.
பத்தாது பத்தாது பத்தாது. ஒன்றரை கண்ணு. ஆமா தங்கச்சி, இது திலகவதி கண்ணு.
அந்த கண் இல்ல, நல்ல கண்ணு. காண 1000 கண் வேண்டும், காண 1000 கண் வேண்டும், உங்களை காண கண்ணாயிரம் சுவாமியை காண 1000 கண் வேண்டும்.
வேண்டும்.
உலகளந்த மன்னவனே தமிழ் பாடு மாமுனியே, உலகளந்த மன்னவனே தமிழ் பாடு மாமுனியே, நான் மோகன் மைந்தன் என்று நான் நிலம் போற்றும் உம்மை, நான் மோகன் மைந்தன் என்று நான் நிலம் போற்றும் உம்மை காண சுவாமியை காண நாரதரை காண 1000 கண் வேண்டும், உங்களை காண கண்ண.
காண கண்ணாயிரம் வேண்டும்.
காணத்தில் சிறந்தவரை நான் நிலை அறிந்தவரை, காணத்தில் சிறந்தவரை நான் நிலை அறிந்தவரை, கனகத்தில் உமை காண பாக்கியம் என்ன செய்தேன், கனகத்தில் உமை காண பாக்கியம் என்ன செய்தேன். காண சுவாமியை காண நாரதரை காண ஆயிரம் கண் வேண்டும் உங்களை காண கண்ணாயிரம் வேண்டும்.
காண கண்ணாயிரம் வேண்டும்.
சுவாமியை காண ஆயிரம் கண் வேண்டும்.